இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானிக்கிறோம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடினார்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆசாரியர்கள் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடினார்கள். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்ற வசனத்தை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நாமத்தை பாடி துதிப்பதினாலே கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய வல்லமை நம்முடைய சரீரமாகிய ஆலயத்திலே இறங்குவதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்தத்தோடு கூட பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி சொல்லி துதிக்கின்ற பொழுது தேவ பிரசன்னம் நம்மை மூடுகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். கர்த்தருடைய மகிமை நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நிரப்புவதை நாம் ஆவியிலே உணர முடியும். வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, எரிகோவை சுற்றி வந்தார்கள், எரிகோவை சுற்றி வந்து ஆர்ப்பரித்தார்கள், அலங்கம் இடிந்து விழுந்தது. இன்னும் அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பவுலும் சீலாவும் ஜெபனை ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டார்கள். சடுதியிலே ஒரு அசைவு உண்டாயிற்று, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரை ஏக சத்தமாய் துதித்து பாட வேண்டும். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆலயத்திலே நாம் அப்படி பாட வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, பிரச்சனைகள் வருகின்ற பொழுதும் வேதனையோடு கூட காணப்படுகின்ற பொழுதும் நாம் கர்த்தரை துதிக்கின்ற பொழுது தேவ பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது. எல்லா கட்டுகளும் கலந்து போகின்ற ஒரு காட்சியை குறித்து வசனம் இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையிலே தடை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் ஒருமித்து பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை துதிக்கின்ற பொழுது தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுகிறார் என்று நாம் பரிசுத்த வசனத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஏனென்றால் சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர் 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 என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய மகத்துவங்களை, கர்த்தர் செய்த அற்புதங்களை, கர்த்தர் செய்த அதிசயங்களை நாம் சொல்லி துதிக்கின்ற பொழுது ஆண்டவர் அதை கேட்கிறார். ஆண்டவர் அதை கேட்டு தம்முடைய மகிமையினாலே, தம்முடைய வல்லமையினாலே நம்மை நிரப்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகள் நீங்கி போக வேண்டுமே என்றால் you have to shout unto the Lord. நீங்கள் கர்த்தரை துதிக்க, சத்தமாய் துதிக்க வேண்டும். ஏக சத்தமாய் என்று வேதம் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, வாழ்க்கையிலே காணப்படுகிற சாபத்தின் கட்டுகள், பிசாசின் கட்டுகள், அந்தகார வல்லமையின் கட்டுகள் உங்களை விட்டு கடந்து போக வேண்டுமே என்றால் you have to shout unto the Lord. நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி துதிக்கின்ற பொழுது, ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது கட்டுகள் நம்மை விட்டு கலந்து போகிறது. ஏனென்றால் தேவ பிரசன்னம் அங்கே இறங்குகிறது. ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். மத்தேயு இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்குள்ளே பிரவேசித்த பொழுது அவரிடத்தில் அநேக வியாதியஸ்தரை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்த எல்லாரையும் அவர் சுகப்படுத்தினார். குறிப்பாக குருடர்கள், சப்பானிகள் வந்தார்கள். ஆண்டவர் அவர்களை சுகப்படுத்தினார். இதை கண்டிருந்த சிறு பிள்ளைகள் ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டு தேவாலயத்திலே ஆர்ப்பரித்தார்கள். ஒருவேளை பரிசேயர் கூட்டம் இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்று கேள்வி கேட்டார்கள். இயேசு ஆம் கேட்கிறேன் என்று சொன்னார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகத்துவங்களை, கர்த்தருடைய கிருபைகளை, கர்த்தர் செய்த அதிசயங்களை சொல்லி துதிக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். தேவ மகிமை உங்களை நிரப்புகிறது. தேவிய தேவ ஆவியானவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். அவர் தம்முடைய அதிசயங்களினாலும் தம்முடைய அற்புதங்களினாலும் உங்களை நிரப்புவார். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். ஆமேன், ஆமேன்.